Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் ஃபென்சிங்கோட பஸ் ரூட்டில் வடக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு 160லேருந்து 170 அடி கிடைக்குங்க. வடக்கு சருவு, கிழக்கு சருவு வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பல்லடம் தாராபுரம் ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, மூணு மெயின் ரோட்லேருந்து எப்படி வேணாலும் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ஃபென்சிங் போட்டாவே இந்த உங்களுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா செலவாகுங்க. ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. எந்த வேலையுமே இல்லைங்க. அருமையான பூமிங்க. உங்களுக்கு பஸ் ரூட்டில் ஒரு 50 சென்ட் எந்த வேலையும் இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் சேர்ந்து 23 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி பஸ் ரூட்டில் வேறு ப்ராப்பர்ட்டி இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.